நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
திருத்தேர் ரத உற்சவம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மேல் நாரியப்பனூர் கிராமத்தில் ஸ்ரீ மாரியம்மன் திருத்தேர் ரத உற்சவம் நடைபெற்றது. பாரதம், பெரிய நாயகி பிறப்பு, ரேணுகா சம்சாரம், மாரியம்மன் பிறப்பு, மாரியம்மன் முத்துவரம் வாங்குதல், சக்தி அழைத்தல், உள்காப்பு கட்டுதல், ஐயனார் ஊரணி பொங்கல், காத்தவராயன் பிறப்பு, துர்க்கையம்மன் ஊரணி பொங்கல், ஆரிமாலா சந்திப்பு, கோமதுரை ஊரணி பொங்கல், திரௌபதியம்மன் ஊரணி பொங்கல், உள்ளூர் மாரியம்மன், காட்டு மாரியம்மனுக்கு ஊரணி பொங்கல், ஆரிமாலா காத்தவராயன் திருமணம், காத்தவராயன் சின்னான் மோடி எடுத்தல், கழுகுமரம் ஏறுதல், காளிக்கோட்டை இடித்தல், பால்குடம் எடுத்தல், அலகு போடுதல், அக்கினிச்சட்டி எடுத்தல் போன்ற நிகழ்ச்சிகளில் அனைத்து சமுதாய மக்களும் சாமி வேடம் அணிந்து கலந்து கொண்டு இளைஞர்கள், பெரியோர்கள், மகளிர், சிறுவர்கள் அனைவரும் பயபக்தியுடன் தேரை இழுத்து வீதி உலா வந்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக விஜய் ஸ்டீபன்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் நானூற்று ஐம்பதுக்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஐம்பது சதவீத கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் நூறு சதவீதம் வெற்றி உறுதி.